இசையமைப்பாளர் AR rahman இன்று திடீரென அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் மூன்று மணி நேரத்தில் சிகிச்சையை முடித்துக்கொண்டு AR rahman டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவு தொடர்பாக அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் அவருடைய மகன் ஏ ஆர் அமீனும் இது தொடர்பாக விளக்கம் கொடுத்திருக்கிறார். இசையமைப்பாளர் AR rahman நேற்று லண்டனிலிருந்து சென்னை திரும்பி வந்தார். இந்த நிலையில் திடீரென இன்று காலை அப்பல்லோ மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஏ ஆர் ரஹ்மானுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதன் காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என செய்திகள் வெளியானது. அது மட்டுமில்லாமல் ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஆன்ஜியோ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் குழு அவரை தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக ஏ ஆர் ரஹ்மானின் உடல்நிலை குறித்து நலம் விசாரித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவர் நலமாக இருப்பதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஏ ஆர் ரஹ்மானின் ரசிகர்கள் நிம்மதியடைந்தனர். இருந்தாலும் AR rahman உடலுக்கு என்ன ஆனது என தெரியாமல் ரசிகர்கள் கவலையை வெளிப்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் மூன்று மணி நேர சிகிச்சைக்கு பின்பு AR rahman உடனடியாக மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் ஏ ஆர் ரஹ்மானின் உடல்நலம் மற்றும் சிகிச்சை தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இசையமைப்பாளர் AR rahman நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதன் பின்பு நீர்ச்சத்து குறைபாடுக்கான வழக்கமான பரிசோதனைகளை முடித்துக்கொண்டு வீடு திரும்பினார். அனைத்து வகையான பரிசோதனைகளும் செய்யப்பட்ட நிலையில் அவர் நலமுடன் உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏ ஆர் ரஹ்மானுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு என்று மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் AR rahman ரசிகர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். மேலும் AR rahman சிறிது காலம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் அக்கறையுடன் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக ஏ ஆர் ரஹ்மானின் மகன் அமீன் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அன்பு கொண்ட ரசிகர்களுக்கும் நலம் விரும்பிகளுக்கும் உங்களது அன்புக்கும் பிரார்த்தனைகளுக்கும் ஆதரவுக்கும் நன்றி. நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளோம். அப்பாவுக்கு நீர்ச்சத்து குறைபாட்டால் அவர் சோர்வாக இருப்பதாக உணர்ந்தார். இதற்காக மருத்துவமனைக்கு சென்று அங்கு அவருக்கு சில மருத்துவ பரிசோதனைகள் எடுக்கப்பட்டன. தற்போது அவர் நலமுடன் இருக்கிறார். உங்களது அன்பான வார்த்தைகளும் ஆசீர்வாதங்களும் அப்பாவின் உடல் நலனை தேற்றின. உங்கள் அனைவருக்குமே நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி ஃபாத்திமா கூறும்போது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தொடர் பயணங்களால் மிகவும் களைப்பாக இருந்தார் ரஹ்மான். அதற்காக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவருக்கு பயப்படும்படியாக உடம்புக்கு ஒன்றுமில்லை என கூறியிருக்கிறார். தற்போது AR rahman ரமலான் நோன்பு கடைபிடித்து வருகிறார். அவருடன் மகன் அமீனும் மகள் இஷ்ரத்தும் சகோதரி ரஹானாவும் மருத்துவமனைக்கு சென்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.